எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன் புளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். எல்லா மனிதர்களும் தன் தகுதிக்கு தகுந்த ஆசை வைப்பதில்லை, வரவுக்கு தகுந்த வாழ்க்கை வைப்பதில்லை. ஆகையால் தான் இன்றைய தலைப்பு தகுதிக்கு தகுந்த ஆசை வை, வரவுக்கு தகுந்த வாழ்க்கை வை என்பதை இன்றைய குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் இறுதி வரை தன் வயசுக்கு தகுந்த தகுதிகளை வளர்த்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தகுதி என்ன என்று நம் தகுதிக்கு தகுந்த ஆசையை வைத்து கொள்ளலாம். 10 வயதில் ஒரு தகுதியும் 20 வயதில் ஒரு தகுதியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். 10 வயதில் 5ஆம் வகுப்பு படிப்போம், 20 வயதில் கல்லூரி படிப்பை முடித்து விடுவோம். இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய 20 வயது தகுதி. நல்ல உடல் தகுதியும் வேண்டும், நல்ல அறிவு தகுதியும் மன வலிமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு வயதுக்கும் ஒரு தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். பின்னர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு பின்னர் தொழில் தேடிக்கொண்டு நம் அறிவுக்கும் நம் தகுதிக்கும் தகுந்த தொழிலை எடுத்து அதற்குள் ஒரு தொழிலை பெற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த வாழ்க்கையை அமைத்து நாம் வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதன் பின்னர் திருமணம் செய்து நமக்கு தகுந்த வாழ்க்கைக்கு தகுந்த அமைப்பை அமைத்து கொள்ள வேண்டும். நம் தகுதிக்கு தகுந்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை சிறப்படையும். பின்னர் குழந்தைகளை பெற்று நம் வருமானம் என்ன இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைய முடியும். அதுதான் நல்ல அறிவும் நல்ல ஒழுக்கமும் நல்ல உழைப்பும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதை விட்டுவிட்டு நம் உடலை கெடுத்து கண்ட தீய பழக்கங்களுக்கும் அடிமையாகி உடம்பை கெடுத்து கொண்டு தகுதியை இழந்து அறிவும் ஒழுங்காமல் படிக்கவில்லை என்றால் அறிவு தகுதி குறைந்துவிடும். ஆகையால் எந்நாளும் அறிவு இருக்கிறது. ஆகையால் அறிவை நாம் எந்நாளும் வளர்த்து கொண்டே வர வேண்டும்.
அதே போல் உடம்பையும் நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். நல்ல ஒழுக்க வழக்கங்களுடன் வாழ்ந்தால், உழைத்து வாழும் பொழுது எந்நாளும் உழைத்து அதனுடன் நம் வருமானமும் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கு நம் தகுதி நன்றாக இருக்கும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தகுதிக்கு தகுந்த ஆசை வை என்பது அர்த்தமாகும். தகுதி என்ன என்றே தெரியாமல் ஆசையை பட்டுக்கொண்டு எந்த அறிவும் இல்லாமல் பெரிய பெரிய ஆசைகளை வைத்தால் அது வீணான ஒரு ஆசையாக முடிந்துவிடும். ஆகையால் நம் தகுதிகளை என்ன என்பதை முதலில் நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும். வயதுக்கு தகுந்த தகுதிகளை வளர்த்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை நன்றாக அமையும். பின்னர் நம் தகுதியை நன்றாக வைத்து கொண்டு வருமானத்தை நாம் அதிகப்படுத்தி கொண்டால் காலையில் இருந்து இரவு வரை நம் கையில் இருக்கிறது. அந்த நேரத்தை வீண் பண்ணாமல் நன்றாக உழைத்து அந்த உழைப்புக்கு தகுந்த வருமானம் என்ன என்று தெரிந்து கொண்டு வருமானத்தை சிக்கனமாக வைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்தினால் வாழ்க்கை நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையும் தான் அமையும். அது தெரியாமல் வரவுக்கு மிஞ்சிய செலவு செய்து கொண்டு பின்னர் கடன்காரனாக இருந்து மனதையும் குடும்பத்தையும் கெடுத்து கொண்டு இருப்பதை விட அளவான ஆசையை வைத்து கொண்டு நல்ல நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழலாம். அதுதான் தகுதிக்கு வளர்த்து கொண்டு தகுதிக்கு தகுந்த ஆசை வை, வரவுக்கு தகுந்த வாழ்க்கை வை என்பார்கள் நம் முன்னோர்கள். வரவு என்ன என்றே தெரியாமல் பெரிய பெரிய ஆசைகள் பட்டு பின்னர் கடனாகி கலங்குவதை விட சிறுக கிட்டி பெருக வாழ், இருக்கிறதை கொண்டு சந்தோஷமாக வாழ் என்பார்கள். அதற்காக இருக்கிறதை கொண்டு சந்தோஷமாக வாழ் என்று உழைக்காமல் இருந்துவிடக்கூடாது. நன்றாக எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு உழைக்க வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளவு சிக்கனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளோக்கு அவ்வளவு சிக்கனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருக்க முடியும். ஆபத்துக்கும் நோய்க்கும் இடம் கொடுக்காமல் வாழ்க்கையை கவனத்துடன் வாழ்ந்து வந்தால் நன்றாகத்தான் அமையும். யார் குடும்ப தலைவரோ அவர் சொல் கேட்டு ஒவ்வொருத்தரும் குரூப்பாக சேர்ந்து ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி வந்தால் என்னாலும் நல்ல வாழ்க்கை தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நம் தகுதி என்னாலும் இருக்கிறது. 25 வயதில் ஒரு தகுதியும் 65 வயதில் ஒரு தகுதியும் இருக்கிறது. 25 வயதில் 65 வயது தகுதியை நினைத்து கொண்டு நான் நினைக்கலாம். ஆனால் 25 வயதுக்குரிய செயலைத்தான் செய்ய வேண்டும். 25 வயதில் இருந்து கொண்டு 65 வயதில் ஒருவர் சம்பாதித்து பேரும் புகழுடனும் நல்ல செல்வ செழிப்புடனும் இருந்தால் அது அவருடைய உழைப்பும் அவருடைய அறிவும் உள்ள செயல். ஆனால் நீ அந்த வயதில் தான் நீ அவ்வாறு அடைய முடியும். ஆனால் அதற்குரிய தகுதிகளை சிறு வயதிலிருந்தே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட வேண்டும் என்றால் 9 மணிக்கே வெங்காயம் நறுக்க வேண்டும் என்பார்கள். அதே போல் 60 வயதில் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் 20 வயதிலிருந்தே கடினமாக உழைத்து நம் தகுதிகளையும் பெருக்கி அதற்கு தகுந்த உழைப்பையும் ஒழுக்கத்தையும் பெற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த வாழ்க்கையை வாழலாம். ஆகையால் தான் சிறுக கட்டி பெருக வாழ்க, அளவுடன் பெற்று வளமுடன் வாழ்க என்பார்கள் நம் முன்னோர்கள். என்றாலும் நம் ஒரு எல்லா மனிதருக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான். அந்த 24 மணி நேரத்தை யார் கரெக்டாக தெரிந்து கொண்டு 8 மணி நேரம் உழைப்பதற்கும் 8 மணி நேரம் நம் இதர வேலைகளுக்கும் 8 மணி நேரம் ஓய்வுக்கும் அதிகமாகவே உழைக்கலாம் நம் உடம்பு தகுதிக்கு தகுந்தாற் போல. ஆகையால் நாம் குடித்து கெடுப்பது தான், கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகுவது தான் ஒழுக்கம் இல்லை என்பது அர்த்தமில்லை. நாம் செய்ய வேண்டிய செயல்களை முறையாக செய்தாலே அது ஒரு ஒழுக்கம்தான். ஆகையால் நேரத்தில் சரியான நேரத்தில் சரியான செயல்களை செய்தாலே அது ஒரு ஒழுக்கம்தான். ஆகையால் அந்த ஒழுக்கப்படி நாம் கரெக்டாக செயல் செய்து உழைத்தால் நம் தகுதி என்னாலும் நல்ல தகுதிகளாகத்தான் இருக்கும். மேலும் நம் படிப்படியாக ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு தகுதிகளை வளர்த்து கொண்டே வந்து ஆசைகளையும் அதே போல் அளவாக வைத்து கொள்ள வேண்டும். வரவுக்கு தகுந்த வாழ்க்கையும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் தகுதிக்கு தகுந்த ஆசை வை, வரவுக்கு தகுந்த வாழ்க்கை வை என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய கடமையும் பொறுப்புமாகும் என்பதை என்னாலும் புரிந்து கொண்டு நாம் அளவான செயல்களை செய்து நிதானமாகவும் தெளிவுடனும் இருந்தால், அதான் நிறைய பெரியவர்கள் சொல்வார்கள், நிதானமாக இருந்து தெளிவாக இரு, துணிவாக இரு என்பார்கள். ஆகவே தெளிவாகவும் துணிவாகவும் இருந்தால் எல்லா செயல்களும் நன்மையில் தான் முடியும் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.